அகஸ்திய மாமுனி அருளியது. இந்த சத்ரு சம்ஹார மூல மந்திர திரிசதி மாலா மந்திரத்தை வந்து ஆழமான அர்த்தம் பொதிந்தது. இதை வந்து ஐம்பத்து நாலு வரங்களாக முருகனிடம் நம்ம கேட்குற மாதிரி உள்ள பாடல். யாகம் நடக்கும்போது சொல்லக்கூடிய மந்திரம். நம்ம வீட்டில் இந்த கந்த சஷ்டி நாட்கள்லையும் தினந்தோறும் இதை கேட்கலாம். நம்ம இதோட அர்த்தங்கள் உங்களுக்கே நல்லாவே புரியும். எளிய தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க இதை. இதை வந்து நம்ம இப்போ இந்த பாடலை கேட்போம். நான் உங்கள் சக்தி உமா. எனது சங்கடங்கள் அத்துணையும் விலகிட செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நவக்கிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகின்ற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு சத்ரு உபாதைகள் தொந்தரவுகள் அகலட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. கெட்ட சம்பவங்கள் வராமல் தடுக்கப்பட வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. கெட்ட கனவுகள் வராமல் நசிந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. தரித்திரம் என்ற சொல்லுக்கு இடமின்றி போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. தீய சக்திகள் நெருங்காமல் விலகியே இருக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை கடும் விஷம் பாதிக்காமல் இருக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா வகையிலும் லாபம் வந்து அடையட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நெருங்குகின்ற போதே நோய்கள் நசிந்து குலையட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. தீய நினைவுகள் என்னிடம் வராமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சம்பத்துக்கள் மலை போல் வளரட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. மனம் போல விருப்பங்கள் நிறைவேறட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நான் வசிக்கும் இல்லத்தில் மங்களங்கள் உண்டாகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உலகத்திற்கு உரிய நலன்களை கொடுப்பாயாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா.
எனக்கு அபூர்வ சக்திகள் வந்து சேரட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என் வாழ்வில் பேரன் பேத்திகள் உருவாகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எப்போதும் சுப நிகழ்வையே அருள்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. கல்வி அறிவு அபரிதமாக வளர்ந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எங்கும் எப்போதும் சாந்தி நிலவிட அருள்க ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நான் சொல்லும் மந்திரங்கள் சித்தியாக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனது சொல்லும் வாக்கும் பலருக்கும் பயனாக அருள்வாயாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நாம் செய்யும் எந்திர பூஜையில் சித்தியை தரட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. நான் பயின்ற தந்திர சாஸ்திரங்கள் வெற்றியை தரட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. முழுமையான வாழ்நாளை எனக்கு தந்தருள்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என் நினைவுகளில் நல்லதே வந்து உதிக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. மனதில் தோன்றும் விருப்பங்களை வெற்றியடைய செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு எப்பொழுதும் மன நிம்மதியை கொடுப்பாயாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. விருப்பம் என தோன்றுவதை தந்திடுக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. திரியும் விலங்குகள் எனக்கு வசமாக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. அனைவருக்கும் சுகாதாரத்தை வளரச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. மனதில் வைராக்கியத்தை வளரச் செய்திடுக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உலகில் எல்லா யோக பாக்கியங்களும் சேர்ந்திட அருள்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என் ஆத்மா புனிதத்தன்மையை அடைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என் குருவிடம் நான் அதிகமான பக்தி கொள்ள செய்வீராக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனது சுயரூபத்தை பிரகாசமடைய செய்வீராக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. கலிகாலத்தின் தோஷம் எங்களை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. தனம் தானியங்கள் வளர்ந்து செழிக்க வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. குடும்பத்தில் சூன்யங்கள் பிறரால் வைக்கப்படாமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. மன வருத்தங்கள் கணவன் மனைவியிடையே வராமல் இருக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. மனக்லேசம் விலகி அன்பு பெருகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. வேண்டாத பயம் என் மனதை விட்டு நீங்கிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. அனைத்து பூத பிரேத பிசாசு உபத்திரவங்கள் விலகி ஓடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. வழக்குகளில் வெற்றியும் சகல காரியங்களில் சித்தியும் கிடைக்கட்டும் சத்ரு சம்ஹார வேலாயுதா. இது வந்து ஸ்ரீ சத்ரு சம்ஹார ஹோமம் செய்யக்கூடிய அந்த மந்திரம். இந்த ஐம்பத்தி நாலு கோரிக்கைகளை சுப்பிரமணிய மாலா மந்திரமாக அகஸ்திய பெருமானே தொகுத்து நமக்கு முதன் முதல்ல பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் தான் இந்த மந்திர ஹோமத்தை நடத்தி தந்திருக்காங்க. இதை வந்து குமார தந்திரம் என்ற நூல் வந்து நமக்கு சொல்லுது. நம்ம வீடுகளிலும் முருகப்பெருமானிடம் நம்ம கோரிக்கை வைக்கிறப்போ இந்த ஐம்பத்தி நாலு வரிகளை சொல்லி நம்ம சொல்லக்குள்ள, ஏன்னா இது வந்து சித்தர் இயற்றதுனால மிகவும் சக்தி உள்ள வரிகளாக இந்த பாடல் இருக்குது.
நம்ம வீடுகளில் நம்ம முருகனை வழிபடுறப்போ இந்த ஐம்பத்தி நாலு வரிகளை நம்ம சொல்லும்பொழுது நம்ம கடன் தொல்லையிலிருந்து மீட்டுக்கிட்டு வருது. நம்ம செய்கிற தொழில் வந்து அமோக வளர்ச்சி அடையும், புத்திர சம்பத்துகள் உண்டாகும், பேய் பிசாசு பூத பிரேத செய்வினை கோளாறுகள் போன்ற தீய சக்தியிலிருந்து நம்மளை முருகன் காத்தருள்வார். நம்ம வைக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறி நம்ம வாழ்க்கை செல்வ செழிப்பாக சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்குங்கிறது சித்தரோட வாக்கு. அனைவரும் கேட்டு பயனடையுங்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.